மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் பிறந்த விஜயகாந்த் பத்தாம் வகுப்பு வரை படித்தார். அதன் பின் தனது தந்தையின் அரிசி ஆலையினை கவனித்து வந்த இவருக்கு சினிமா மீது ஈர்ப்பு இருந்ததால் வாய்ப்பு தேடி சென்னை வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இயக்குனர் காஜாவின் இயக்கத்தில் வெளிவந்த இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த தூரத்து இடிமுழக்கம் படத்தில் முக்கிய ரோலில் நடித்து ஒரு நிலையான இடத்தை பிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் இவர் நாயகனாக நடித்து வெளிவந்த சட்டம் ஒரு இரட்டை என்ற திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. விஜயகாந்தின் திரைப்பயணத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தையும் தந்தது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோயில் கிழக்காலே, தழுவாத கைகள், ஊமை விழிகள் அடுத்தடுத்து வெற்றி படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகரானார். இவரது படங்கள் தேசப்பற்று வசனங்கள் அதிகமாக இருக்கும். ஊழல், திருட்டு என சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக இவரின் குரல் திரைப்படங்களிலும் சமூகத்திலும் தொடர்ச்சியாக ஒலிக்கும். விஜயகாந்த் நடிக்கும் படங்கள் பெரும்பாலும் ஊழலுக்கு எதிரானதாகவும் தேசப்பற்று மிக்க படங்களாக இருக்கும். பெரும்பாலும் இரட்டை வேடம், போலீஸ் மற்றும் ராணுவ வீரர் போன்ற வேடங்களில் நடித்துள்ளார். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவான ரமணா படத்தில் ஊழல்வாதிகளுக்கு பாடம் புகட்டும் வகையில் நடித்திருப்பார். திரைப்படம் விஜயகாந்த் திரைப்பயணத்தில் ஒரு முக்கியமான திரைப்படமாகும். பலரும் விஜயகாந்தை நினைவு கூர்ந்து கதறி அழுது வரும் நிலையில் அவர் நிறைவேறாமல் போன ஆசை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது விஜயகாந்த் அவர்கள் பூந்தமல்லி அருகே காட்டுப்பாக்கம் அட்கோ நகர் பகுதியில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வீடு கட்ட ஆசைப்பட்டாராம். அதற்காக அப்பகுதியில் சுமார் இருபதாயிரம் சதுர அடி இடத்தை விலைக்கு வாங்கி பூஜையும் போட்டு வீடு கட்டும் பணி தொடங்கியுள்ளது. ஆனால் இடையே கொஞ்சம் பொருளாதார சிக்கல்களால் வீடு கட்டும் பணி சில ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது. பத்து ஆண்டுகளாக தான் ஆசையாக கட்டிய வீட்டில் குடும்பத்துடன் வாழ வேண்டும் என நினைத்த விஜயகாந்தின் ஆசை கடைசி வரை நடக்காமலே போய்விட்டது. இந்த தகவல்கள் தற்போது வெளியாகி தொண்டர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.